அனைவருக்கும் வணக்கம். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, இன்னும் அதுக்கும் முன்னாடி கூட இருக்கும், Rajinikanth அவர்கள் ஒரு படம் நடிக்கிறதா இருந்தார். அதாவது எந்திரன் படம் முடிஞ்ச உடனே ராணான்ற பேரில் வந்து அவர் ஒரு மிகப்பெரிய சரித்திர பின்னணி கொண்ட ஒரு படத்தில் நடிக்கிறதா அறிவிப்பு வந்தது. அந்த படத்துக்கான பூஜையெல்லாம் கூட நடந்தது. அந்த நேரத்தில் தான் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டு அந்த படம் எடுக்காமல் போயிட்டாங்க. அந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஒரு மேடையில் Rajinikanth அவர்களே அந்த படத்தின் கதையை பற்றி சொல்லுவார். என்னென்னா, தங்கச்சிக்காக எதையும் செய்ய துணியிற ஒரு அண்ணன். அண்ணன்னா இந்த உலகத்தையே அழிச்சிடணுன்னா கூட அழிக்க தயங்காத ஒரு அல்டிமேட்டான ஒரு அண்ணன். அதுதான் இந்த படத்தோட ஒன்லைன் அப்படின்னு Raana படத்தோட கதையை Rajinikanth சொல்லியிருப்பார். கிட்டத்தட்ட அந்த கதை தான் வந்து இந்த ராயன் படத்தோட ஒன்லைன் அப்படின்னு சொல்லலாம். தங்கைக்காக எதையும் செய்ய தயங்காத ஒரு அண்ணன், அதே போல் அண்ணனுக்காக எந்த அளவுக்கும் இறங்கி போகிற ஒரு தங்கை, இந்த இருவரை பற்றிய ஒரு கதை தான் இந்த ராயன். அதாவது ஒன்லைன் இப்படி வச்சுக்கலாம். ரஜினி சார் வந்து அதை சரித்திர பின்னணியில் சொல்ல முயற்சி பண்ணியிருந்தாங்க. இதில் தனுஷ் அவர்கள் வந்து இந்த சென்னை சமூகத்தை மையப்படுத்தி சென்னைக்குள்ளே நடக்கிற ஒரு கதையாக வந்து இந்த ராயன் படத்தை வந்து கொடுத்துருக்காரு. தனுஷுக்கு இது 50வது படம். அவருக்கு வந்து நமது வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கலாம். ஒரு இயக்குனராக இது அவருக்கு 2வது படம். Sun Pictures தயாரிப்பில் தனுஷ் எழுதி இயக்கி நடித்து வெளியாகி இருக்கிற படம் ராயன். உலகெங்கும் வெளியாகிற இந்த படத்தோட இந்த முதல் நாளே வந்து அந்த பல்வேறு விதமான விமர்சனங்கள் அந்த படத்துக்கு வந்திருந்தாலும், இந்த படம் பார்க்கும்போது எப்படி இருந்தது, நம்ம உணர்வு என்ன அப்படிங்கிறத உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நான் முன்னே சொன்ன மாதிரி கதை இதுதான், தங்கை அண்ணன் தங்கை அந்த பாசம். இதற்கிடையில் வந்து கூட பிறந்த தம்பிகளே வந்து எப்படி துரோகிகளாக மாறுறாங்க அப்படிங்கிறது, இது எல்லாத்தையும் வந்து இந்த கதையில் அவர் ஒரு திரைக்கதையாக்கி கொடுத்துருக்காரு. இந்த படம் முதல் பாதி பார்த்தீங்கன்னா டெரிஃபிக்குன்னுவாங்களே இங்கிலீஷில், அந்த மாதிரியான ஒரு அந்த அளவுக்கு விறுவிறுப்பான நம்ம இப்போ இருக்கையில் கட்டி போடுற மாதிரியான காட்சிகளால் நிறைஞ்ச அந்த முதல் பாதி, அந்த இன்டர்வல் பிளாக்கு அது வரும்போது வந்து தனுஷை நினச்சி அப்படியே பிரமிப்பாக வெளியே வரோம். ஏன்னா ஒரு நடிகர், அதுவும் முன்னணியில் இருக்கிற ஒரு ஹீரோவுக்கு இயக்குனராக இந்த அளவுக்கு வந்து திறமை இருக்கே அப்படிங்கிற ஒரு வியப்பு ஒரு பக்கம். இன்னொன்று, அது நடிப்பாகட்டும் அல்லது பாடல் பாடுறதாகட்டும் எழுதுறதாகட்டும் அல்லது இயக்குவதாகட்டும் அத்தனையும் வந்து கைவரப்பெற்ற ஒரு முன்னணி நடிகர்னால் இன்னைக்கு வந்து அது தனுஷ் தான். அப்போ வந்து எம்ஜிஆரை தான் சொல்லுவாங்க சகலகலா வல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கமல்ஹாசனை சொல்லுவாங்க. கமல்ஹாசனும் அதே போல தான், அத்தனை துறையிலும் வந்து வித்தகர் தான் அவர்.
அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கு வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாமே இருந்தும் கூட அவர் இயக்குனராக வரல. ஆனால் அவருக்குள்ள மிகப்பெரிய இயக்குனர் இருக்கார் அப்படின்ட்டு ராஜா சார் அடிக்கடி சொல்லுவார். ஆனாலும் அவர் இயக்குனராக வரல. கதை, திரைக்கதை, வசனம் அதோடு வந்து நிப்பாட்டிட்டார். ஆனால் அவங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தனுஷ் தான் இறங்கி வந்து எல்லா துறையில் வந்து தான் எந்த அளவுக்கு எக்ஸ்பர்ட் அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி இந்த படம் வந்து கொடுத்துருக்காரு. படத்தோட இரண்டாம் பாதி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட முதல் பாதி எந்த அளவுக்கு ப்ளஸ்ஸோ அதே அளவுக்கு அதுக்கு சமமாக மைனஸாக நிற்கிறது இந்த படத்தோட இரண்டாம் பாதி தான். ஏன்னா காட்சிகள் முழுக்க முழுக்க வன்முறை ஆட்டம்னா ரத்த கலரியாக இருக்குது. படம் முடிகிற வரைக்கும், படம் அதாவது கடைசி என் டைட்டில் கார்டு போடுற வரைக்கும் வந்து குத்திக்கிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து வன்முறை ரொம்ப ஓவராக இருக்குது அதில். அது மட்டும்தான் அதில் மைனஸு. மற்றபடி அவர் எடுத்துக்கிட்ட அந்த கதைக்கு சரியான வந்து காட்சிகளை வந்து அவர் வச்சுருக்காரு. அந்த திரைக்கதை சரியாக தான் வந்து பண்ணியிருக்காரு. இல்லை, தனுஷோட நடிப்பு வந்து பிரமிக்க வைக்கிது உண்மையிலே. அது முன்னெல்லாம் வந்து தனுஷ் இந்த ஆக்ஷன் காட்சிகளை நடிக்கும்போது எல்லாமே வந்து அவரை கிண்டல் பண்ணுவாங்க. ஒரு 10 கிலோ எலும்பு, ஒரு 10 கிலோ தசையை வச்சுக்கிட்டு வந்து இப்படி சண்டை போடுறதை எப்படி நம்புறது அப்படின்னு வந்து அவரை கிண்டல் பண்ணுவாங்கெல்லாம் உண்டு. இந்த படத்தை அவங்கெல்லாம் பார்க்கணும். இந்த படத்தில் தனுஷ் வந்து ஒவ்வொரு அவர் வைக்கிற ஒவ்வொரு அடியும் வந்து அத்தனை நிஜமாக இருக்குது. அந்த அளவுக்கு நம்பகத்தன்மையோடு இருக்குது. ஆத்தென்டிக் ஆக்ஷன் சீக்வன்ஸுன்னுவாங்களே, அதை இந்த படத்தில் வந்து பார்க்கலாம். தனுஷ் வந்து மிரட்டி இருக்கார். அது வந்து அவருடைய அந்த அந்த ஒரு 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 ரவுடி மாதிரியான தோற்றம், ஆனால் உள்ளுக்குள்ள பாசம்னா அப்படி ஒரு பாசம். தன்னை பற்றி அக்கறை இல்லாமல் தன்னுடைய தம்பிகள், தங்கை இவங்க மேலேயே வந்து அக்கறை காட்டுகிற அந்த அந்த மனசு, இது எல்லாம் வந்து இந்த ராயன் அப்படிங்கிற பாத்திரத்தில் மிக இயல்பாக ரொம்ப அழகாக வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. அதிலும் குறிப்பாக வந்து அந்த தங்கை துஷாராவை வந்து அவர் பார்த்துக்கிற விதம், அவங்க இருவருக்குமான உரையாடல்கள் எல்லாமே வந்து ரொம்ப இயல்பாக அழகாக வந்து அமைஞ்சிருக்கு. அதே போல் இந்த படத்தில் தனுஷுக்கு தங்கையாக வருகிற துஷாரா விஜயன் வந்து கலக்கியிருக்காங்க. தனுஷ் வந்து எப்படி ஆக்ஷன் காட்சிகளில் என்ன மாதிரி ஒரு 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 மெச்சத்தகுந்த அந்த வீரத்தை காமிச்சிருக்காரோ அதுக்கு சற்றும் குறையாத ஒரு ரோல் தான் வந்து துஷாரா விஜயனுக்கு. அவங்க மிரட்டியிருக்காங்க உண்மையிலே. அதே போல் செல்வராகவன் இந்த படம் முழுக்க வந்து தனுஷுக்கு வந்து ஒரு அண்ணனாக வர்றாரு. அவரும் வந்து இயல்பாக நடிச்சிருக்காரு. தனுஷோட தம்பிகளாக வர்ற காளிதாஸ் அண்ட் அந்த சந்தீப் இருவரும் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. படத்தில் தனுஷுக்கு இணையான இன்னொரு வேடம் வந்து எஸ்ஜே சூர்யா, அவர் தான் படத்தில் பிரதான வில்லன் அவர்.
அவர் கேட்கவே வேணாம், அவர் நடிப்பில் வந்து அரக்கன். எங்கே ரொம்ப ஓவராக போயிடுவாரோ அப்படின்னு பார்த்தா இதில் அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ணல, ரொம்ப வந்து அடக்கி வச்சிருக்காரு. தனுஷ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து அவர்கிட்ட வேலை வாங்கியிருக்காரு. மிகச்சிறந்த ஒரு காம்பினேஷன் தனுஷ், எஸ் ஏ சூர்யா ரெண்டு பேருமே வந்து நேருக்கு நேராக வந்து நின்று அந்த வசனம் பேசுகிறதாகட்டும் அல்லது அவங்களுடைய அந்த நீயே நானா பார்க்கலாண்டான்னு வந்து நிற்கிற அந்த ஸ்டைலே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அதில் வர்ற அந்த குறைகள் அது இது இது எல்லாத்தையும் வந்து மறந்துட்டு இந்த ரெண்டு பேருடைய அந்த காட்சிகளை பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற காசு வந்து அதுக்கே சரியாக போயிடும். அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க தனுஷும் எஸ் ஏ சூர்யாவும். டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒளிப்பதிவு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதாவது ஒரு செட்டுக்குள்ளேயே முழு படத்தையும் எடுத்திருக்காங்க. ஆனாலும் அது தெரியாமல் இயல்பாக சென்னையினுடைய பகுதிகளில் நடக்கிற மாதிரியே வந்து காட்சிகள் நமக்கு தெரியுது. ரொம்ப சிறப்பான ஒரு ஒளிப்பதிவு. அதே போல் ரஹ்மானின் இசை முதல் பாதியிலெல்லாம் வந்து மாஸ் காட்டியிருப்பார். அதே போல் அந்த இரண்டாம் பாதியில் வருகிற அந்த போகி போகி பாட்டு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரஹ்மான் வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய இசை ஒரு கூடுதல் பலம் தனுஷுக்குன்னு சொல்லலாம், இயக்குனர் தனுஷுக்கு. அதே போல் படத்தொகுப்பும் கூட இந்த இரண்டாம் பாதியில் மட்டும் இன்னும் சில காட்சிகளை வந்து கொஞ்சம் சுருக்கி இருந்தாக்கா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மோட கருத்து. ஒட்டுமொத்தமாக இந்த படம் எப்படி இருக்குன்னா, இந்த படம் ஆக்ஷன் பிரியர்களுக்கு வந்து ஒரு பெரிய விருந்து. அதே போல் ஒரு ரத்தமும் சதையும் கொண்ட ஒரு மனிதன், அவனுடைய அந்த உணர்ச்சிகள், அவனுடைய உறவுகளுக்குள்ளே இருக்கிற அந்த பாச போராட்டம், இதையெல்லாம் வந்து தாராளமாக வந்து குடும்பத்தோடு போய் பார்த்து ரசிக்க முடியும். அந்த ஆக்ஷன் காட்சிகள், அதாவது அந்த ரத்தம் சொட்டுகிற அந்த சில காட்சிகளை மட்டும் இன்னும் கொஞ்சம் சுருக்கியிருந்தால் நிச்சயமாக வந்து குடும்பங்கள் கொண்டாடுகிற ஒரு படமாக இந்த ராயன் வந்து அமைஞ்சிருக்கும். ஆனாலும் கூட இந்த படம் தாராளமாக பார்த்து ரசிக்கப்பட வேண்டிய ஒன்று தான். நன்றி, வணக்கம்.